எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இரண்டாம் பருவத்தில் மூன்றாவது இயல், அதில் இருக்கக்கூடிய கவிதை பேழை, அதில் ஒரு வேண்டுகோள் அப்படிங்கிற கவிதை பார்க்க போகிறோம். அதில் நுழைவு நுழைவதற்கு முன் நுழைய முன் பார்த்துடலாமா? கலைகள் மனிதர்களின் வாழ்வோடு இணைந்தே வளர்ந்திருக்கின்றன. ஒரு கலைஞன் தான் படைக்கும் ஒவ்வொன்றையும் அழகியலோடு படைப்பான். கலைப்பட படைப்பு அழகியலை மட்டும் வெளிப்படுத்தினால் போதாது, அது மானுடத்தை பேச வேண்டும். இதனை கலைஞர்களிடம் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறார் இப்பாடலின் ஆசிரியர். அதனை அறிவோம். என்ன சொல்லியிருக்கிறாங்க? எல்லா விதமான கலைகள், ஆய கலைகள் அறுபத்தி நான்குன்னு சொல்லுவாங்க. அறுபத்தி நான்கு விதமான கலைகள் இருக்கு. அது ஒவ்வொன்றுமே மனிதர்களோட வாழ்வோடு இணைந்து வளர்ந்திருக்குது. ஒரு கலைஞன் தான் படைக்க படைக்கக்கூடிய ஒவ்வொரு படைப்போடும் வெறும் அழகை மட்டும் பார்த்தா போதாது, அந்த அதில் இருக்கக்கூடிய மானுடத்தை பேச வேண்டும். மனிதர்களுடைய அந்த உணர்வுகளையும் வெளிப்படுத்தி பேச வேண்டும் அந்த படைப்பு. அதை ஒரு வேண்டுகோளாக இந்த பாடலில் வைத்திருக்கிறார் இந்த ஆசிரியர். இந்த பாடலுக்குள்ள போலாமா? அதில் ஒரு ஓவியம் கொடுத்துருக்க பாருங்க. ஒரு ஓவியர் வரைகிறாரு, ஒரு சிலையை செதுக்குறாரு, ஒருத்தர் எழுதுகிற மாதிரி இருக்குது. செதுக்கிறது, வரைகிறது, கவிதை எழுதுதல் எல்லாமே கலைகள் தான். ஒவ்வொரு கலைகளும் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. பாடலுக்குள்ள போலாமா? கலையுலக பிரம்மாக்களே, மண்ணின் வனப்புக்கு புதிய அழகுகள் சேர்ப்பவர்களே, ஒரு மானிடத்தின் வேண்டுகோள். கலையுலக பிரம்மாக்களே, மண்ணின் வனப்புக்கு புதிய அழகுகள் சேர்ப்பவர்களே, ஒரு மானுடத்தின் வேண்டுகோள். மானுடம், மனிதன். நீங்கள் சிற்பிகளாக பாறை உடைப்பவனின் சிலை வடித்தால் வியர்வை நெடி வீசட்டும் அதில். நீங்கள் சிற்பிகளாக பாறை உடைப்பவனின் சிலை வடித்தால் வியர்வை நெடி வீசட்டும் அதில். வயல்வெளி உழவனின் உருவ வார்ப்பினில் ஈர மண் வாசம் இருக்க வேண்டும் அதில். வயல்வெளி உழவனின் உருவ வார்ப்பினில் ஈர மண் வாசம் இருக்க வேண்டும் அதில். ஓவியர்களாக தாய்மையின் பூரிப்பை சித்திரமாக்கினால் அவள் முகல் முகப்பொலிவில் வழித்தெடுக்குமாறு இருக்கட்டும் கரிசன பாச உணர்வுகள். ஓவியர்களாக தாய்மையின் பூரிப்பை சித்திரமாக்கினால் அவள் முகப்பொலிவில் வழித்து எடுக்குமாறு இருக்கட்டும் கரிசன பாச உணர்வுகள். ஒரு சின்ன மழலை சித்திரமா பால்மணம் கமழ வேண்டும் அதன் பளிங்கு மேனியில். ஒரு சின்ன மழலை சித்திரமா பால்மணம் கமழ வேண்டும் அதன் பளிங்கு மேனியில். ஆல்ப்ஸ் மலை சிகரங்களா, அட்லாண்டிக் சமுத்திர அலைகளா, அமேசான் காடுகளா, பனிப்படர் பள்ளத்தாக்குகளா, தொங்கும் அதிசய தோட்டங்களா, இயற்கையின் பிரமிப்பு எதுவும் கலைவடிவு கொள்ளலாம்.
ஆல்ப்ஸ் மலை சிகரங்களா, அட்லாண்டிக் சமுத்திர அலைகளா, அமேசான் காடுகளா, பனிப்படர் பள்ளத்தாக்குகளா, தொங்கும் அதிசய தோட்டங்களா, இயற்கையின் பிரமிப்பு எதுவும் கலைவடிவு கொள்ளலாம். ஏதாயினும் இதை நினைவில் கொள்ளுங்கள், மானுட அடையாளம் ஒன்று இருக்க வேண்டும், அதில் கட்டாயம். மனிதனில்லாத இணையாத எந்த வனப்பும் வனப்பில்லை, அவன் கலவாத எதிலும் ஜீவ உயிர்ப்பில்லை. ஏதாயினும் இதை நினைவில் கொள்ளுங்கள், மானுட அடையாளம் ஒன்று இருக்க வேண்டும், அதில் கட்டாயம். மனிதன் இல்லாத இணையாத எந்த வனப்பும் வனப்பில்லை, அவன் கலவாத எதிலும் ஜீவ உயிர்ப்பில்லை. தேனரசன். இந்த கவிதையை எழுதியர் யாரு? கவிஞர் தேனரசன். என்ன சொல்லியிருக்கிறாரு? இல்லை, இந்த சொல்லும் பொருளும் பாருங்க. பிரம்மாக்கள்னா படைப்பாளர்கள், நெடி அப்படின்னா நாற்றம், மழலை குழந்தை, வனப்பு அழகு, பூரிப்பு மகிழ்ச்சி, மேனி உடல். இல்லை ஒவ்வொரு பாடல்லையும் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கலையுலக பிரம்மாக்களே அப்படின்னு சொல்றாரு இல்லையா, கலை உலகத்தை படைப்பவர்களே, மண்ணின் அழகுக்கு அழகு சேர்ப்பவர்களே, உங்களுக்கு ஒரு மனித சமுதாயத்தின் வேண்டுகோள். மனித சமுதாயத்தின் சார்பாக அவர் வேண்டுகோள் வைக்கிறார். யாரு? இந்த கவிஞர். என்ன சொல்லியிருக்கிறாரு? நீங்கள் பாறை உடைப்பவரின் சிலையை செதுக்கினால் அதில் வியா வியர்வை நாற்றம் வீச வேண்டும். உழவரின் உருவ வார்ப்பாக இருந்தால் அதில் ஈரமண்ணின் மனம் வீச வேண்டும். வெறும் அந்த செதுக்கிறவன் அந்த பார்வை பாறை உடைக்கிற சிலையை செதுக்குனா அது தத்ரூபமாக இருக்க வேண்டும். அவ்வளவு உண்மையாக உண்மையிலேயே உடைப்பவர்கள் எந்த அளவுக்கு கடினப்பட்டு வியர்வை சிந்த சிந்த உழைக்கிறார்களோ அதெல்லாம் அந்த படத்தில் தெரியணுங்கிறாங்க. உழவருடைய படம் வரையணும்னா அதில் மண்ணிலேருந்து அந்த சேற்றிலிருந்து அவங்க போகிறாங்க இல்லையா, அது அப்படியே நமக்கு நேரில் கொண்டு வந்து அந்த மண்ணினுடைய மனத்தை காட்ட வேண்டும். ஒரு தாயினுடைய மகிழ்ச்சியான உருவத்தை ஓவியமாக வரைந்தால் அவரின் முகத்தில் அன்பும் பாசமும் நிறைந்திருக்க வேண்டும். ஒரு தாயோட உருவம் வரையும் போது கையில் குழந்தையை வச்சிருக்கும் போது அந்த தாய் கடுகடுகடுன்னு இருக்கிற மாதிரி வரைஞ்சா சரி இருக்காது இல்லையா? அதில் அது அன்பு பாசம் இருப்பது போல இருக்க வேண்டும். ஒரு சின்ன குழந்தையின் சித்திரத்தை தீட்டினால் அதன் உடலில் பால் மணம் கமழ வேண்டும். சிறு குழந்தையின் உடைவு உடல் அமைப்பு எப்படி இருக்குமோ அதற்கு ஏற்ற மாதிரி மென்மையான ஒரு ஒரு இதுவை நம்ம மனதில் கொண்டு வர வேண்டும். ஆல்ப்ஸ் மலை சிகரங்கள், அட்லாண்டிக் பெருங்கடல் அலைகள், அமேசான் காடுகள், பனிப்படர் பள்ளத்தாக்குகள், தொங்கும் தோட்டங்கள் என இயற்கையின் விந்தை தோட்டங்கள் எதை வேண்டுமானாலும் கலை வடிவமாக பெறலாம். ஆனால் அதில் மானுட பண்பு கட்டாயமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறார். மானுடம் இல்லாத எந்த அழகும் அழகன்று, மனிதன் கலக்காத எதிலும் உயிர்ப்பில்லை அப்படிங்கிறார். ம அந்த உணர்வு மனிதனாக சேர்க்கும் போது அதெல்லாம் அதை எப்படி போய் அடைகிறாங்க, அந்த அந்த ஒரு உழைப்பு, அந்த உணர்வை வந்து ஒரு ஒரு படைப்பிலும் கொண்டு வரலாம். அது கவிதையாக இருந்தாலும் சரி, ஓவியமாக இருந்தாலும் சரி, கட்டுரையாக இருந்தாலும் சரி, நடனமாக இருந்தாலும் சரி, அதில் உயிரோட்டம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதா சொல்கிறார். அது மானுடத்தினோட அந்த உணர்வு இல்லைன்னா எந்த கலைக்கும் உயிர்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாவம் கொண்டு வர வேண்டுங்கிறார். எளிய பாடல் இல்லையா, ரொம்பவும் அருமையாக இருக்குது.
படித்து மீண்டும் மீண்டும் படித்து பாருங்க, உங்களுக்கு நல்லா புரியும். அடுத்து நூல்வெளி பார்க்கலாமா? தேனரசன் தமிழாசிரியராக பணியாற்றியவர். இவர் வானம்பாடி, குயில், தென்றல் போன்ற இதழ்களில் கவிதைகள் எழுதியுள்ளார். இவரது கவிதைகளில் சமுதாய சிக்கல்கள் எள்ளல் சுவையோடு வெளிப்படும். எள்ளல்னா எள்ளி நகையாடுதல், கிண்டல் பண்றோம் இல்லையா, அதுதான். எல்லாத்தையுமே சமுதாய சிக்கல்லாம் வந்து ரொம்ப நகைச்சுவையோடு இருக்கும், கிண்டலாக பாடியிருப்பார் அவர். மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம் ஆகிய கவிதை நூல்களையும் இவர் எழுதியுள்ளார். பாடப்பகுதியில் உள்ள கவிதை பெய்து பழகிய மேகம் என்னும் நூலிலிருந்து எடுத்து தரப்பட்டுள்ளது. பெய்து பழகிய மேகம் அப்படிங்கிற கவிதை நூல்லேருந்து எடுக்கப்பட்ட பாடல் தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. ஒரு வேண்டுகோள், இந்த கவிதையினுடைய தலைப்பு ஒரு வேண்டுகோள். நீங்களும் எந்த கலையில் இருந்தாலும் அதில் உணர்வு வெளிப்படும் போது அந்த கலை சிறப்பாக இருக்குமாறு பார்த்து செய்ய வேண்டும் என்பதே இந்த பாடத்தினுடைய கருத்து. புரியுது இல்லையா? அடுத்த பாடத்தில் மீண்டும் சந்திக்கலாம்.